வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆயிருக்கு. பல்வேறு மீடியாக்கள் எக்ஸிட் போலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, dinamalar வெளியிட்ட எக்ஸிட் போலை பற்றி நம்ம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து பார்க்க போகிறோங்க. ஒரு காலகட்டத்தில் பாஜக கோயம்புத்தூரில் கொஞ்சம் வாக்கு, கன்னியாகுமரியில் கொஞ்சம் வாக்கு, இவ்வளோதான் bjp க்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கு அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி bjp அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பாஜக எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத இந்த தினமலருடைய எக்ஸிட் போல வச்சு ஓரளவு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நாற்பது விழுக்காடு ஓட்ஷேரை வந்து கிராஸ் பண்ணக்கூடிய தொகுதிகள், bjp க்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள் எத்தனை அப்படின்னா ரெண்டு தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு dinamalar எக்ஸிட் போல்ல சொல்லியிருக்காங்க. ஒன்று தேனி தொகுதி, இன்னொன்று கன்னியாகுமரி தொகுதி. இந்த இரண்டு தொகுதியிலையும் bjp உடைய என்டிஏ உடைய ஓட்ஷேரு நாற்பது பர்சன்டேஜ் வந்து கிராஸ் பண்ணும். தேனியில் டிடிவி தினகரன் அவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டிடிவி அவர்கள் நாற்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகளும், தங்க தமிழ் செல்வன் உதயசூரியன் பார்த்தீங்கன்னா திமுக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு புள்ளி எட்டு விழுக்காடு வாக்குகளும் வாங்குவாங்க. தேனியில் admk ரொம்ப பலவீனமாக இருக்கு, பன்னெண்டு விழுக்காடு வாக்குகள் தான் தேனியில் admk கிடைக்கும் அப்படின்னு dinamalar சொல்லியிருக்காங்க. அப்ப திமுகவை விட டிடிவி தினகரன் அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று விழுக்காடு வாக்குகள் கூடுதலாக வாங்குவார் அப்படின்னு dinamalar ப்ரெடிக்ட் வந்து பண்ணியிருக்காங்க தேனி. அடுத்து கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் தாமரை பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகளும், காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி மூன்று விழுக்காடு வாக்குகளும் வாங்குவாங்க அப்படின்னு dinamalar சொல்லியிருக்காங்க. ஒப்பீனியன் போல்ல கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருந்துச்சு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கொஞ்சம் பின்தங்கி தான் இருந்தார். ஆனால் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் காங்கிரஸை ஓவர்டேக் பண்ணியிருக்கு bjp அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ நாற்பது பிளஸ் ஓட் ஷேர் இருக்கக்கூடிய தொகுதிகள் ரெண்டு. ரெண்டாவது முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது விழுக்காடு ஓட் ஷேர் என்டிஏவுக்கு எத்தனை தொகுதிகளில் கிடைக்கும் அப்படின்னு ரெண்டாவது கேட்டகரி. ஃபர்ஸ்ட் நாற்பது விழுக்காடுக்கு மேலன்னு சொன்னேன் ஃபர்ஸ்ட் கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது விழுக்காடு, ஆறு தொகுதிகளில் என்டிஏ முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க. அந்த ஆறு தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள்? கோயம்புத்தூர், வேலூர், திருநெல்வேலி, ராமநாதபுரம், தருமபுரி, பெரம்பலூர். இந்த ஆறு தொகுதிகளில் என்டிஏ உடைய ஓட்ஷேரு முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது விழுக்காடு இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதில் எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய முக்கியமான தொகுதி கோயம்புத்தூர். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் பாஜக அண்ணாமலை அவர்கள் முப்பத்தி ஏழு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னும், திமுக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி மூன்று விழுக்காடு வாக்குகளை திமுக வாங்குவாங்க அப்படின்னும், அதிமுக இருபத்தி நாலு புள்ளி எட்டு விழுக்காடு வாக்குகளை அதிமுக வாங்குவாங்க அப்படின்னு dinamalar சொல்லியிருக்காங்க. அப்ப தினமலருடைய இந்த எக்ஸிட் போல்ல திமுகவை விட கிட்டத்தட்ட ஐந்து பர்சன்டேஜுக்கும் அதிகமாக ஓவர்டேக் பண்றாரு அண்ணாமலை அவர்கள். அதனால கோயம்புத்தூர்ல அண்ணாமலை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. வேலூரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பான ஒரு ஃபைட் இருக்குது bjp க்கும் திமுகவுக்கும் டஃப்பான ஃபைட்டு. திமுகவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு விழுக்காடு ஓட் ஷேர் வாங்குவாங்க அப்படின்னும், பாஜக முப்பத்தி எட்டு புள்ளி மூன்று விழுக்காடு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கேப் இருக்குது. அதனால வேலூர் வந்து ஒரு டஃப்பான டைட்டான ஃபைட்டு. திருநெல்வேலி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் திமுகவை விட கிட்டத்தட்ட நான்கு விழுக்காடு வாக்குகள் வந்து bjp ஓவர்டேக் பண்ணுறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் திருநெல்வேலியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் மூன்று விழுக்காடு வாக்குகள் வந்து பின்தங்கி இருக்காரு. ஏணி சின்னத்தை விட பலாப்பழ சின்னம் மூன்று விழுக்காடு வாக்குகள் வந்து பின்னாடி வந்து இருக்கு. தருமபுரியில் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மாம்பழம் வந்து முன்னிலையில் இருக்கு. பெரம்பலூர்லையும் ஒரு டஃப்பான ஃபைட்டு. ஸோ முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது விழுக்காடு ஓட் ஷேர் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு தொகுதிகளில் என்டிஏ வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தைந்து விழுக்காடு, மொத்தம் நான்கு தொகுதிகளை வந்து முப்பது டு முப்பத்தைந்து பர்சன்டேஜுக்குள்ள என்டிஏ வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நான்கு தொகுதிகள் என்னென்ன அப்படின்னா சென்ட்ரல் சென்னை, சிவகங்கை, கரூர், பொள்ளாச்சி. இந்த நான்கு தொகுதிகளை dinamalar வந்து சொல்லியிருக்காங்க. பொள்ளாச்சி கரூர்லாம் ஃபென்டாஸ்டிக்கான குரோத் bjp க்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பொள்ளாச்சி கரூர்லாம் பாஜக பெரிய ஸ்ட்ராங்காலாம் இல்லை. இந்த ஐந்து வருடத்தில் இவ்வளோ பெரிய ஒரு குரோத்தை வந்து இந்த பொள்ளாச்சிலையும் சரி கரூர்லையும் பாஜக கொடுத்துருக்காங்க. அடுத்து நாலாவது கேட்டகரி இருபத்தஞ்சிலிருந்து முப்பது விழுக்காடு பார்த்தீங்கன்னா ஆறு தொகுதிகளில் தஞ்சாவூர், நீலகிரி, அரக்கோணம், மதுரை, தென்காசி, திருப்பூர் இந்த ஆறு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டு முப்பது விழுக்காடு வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நான் என்ன கணிக்கிறேன்னா நீலகிரி இந்த கேட்டகரிக்குள்ளே இருக்குது, இருபத்தஞ்சிலிருந்து முப்பது விழுக்காடு இந்த கேட்டகரிக்குள்ளே இருக்குது. என்னுடைய கணிப்புப்படி எபவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் நீலகிரியில் வந்து bjp வாங்குவதற்கு தான் வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தைந்து பர்சன்டேஜுக்குள்ள மொத்தம் எட்டு தொகுதிகள் வருது. எட்டு தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தைந்து விழுக்காடு வந்து என்டிஏ வாங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்போ நான் முன்னாடியே சொன்னேன்ல, ஒரு காலகட்டத்தில் கோயம்புத்தூர் கன்னியாகுமரியில் மட்டும் இருந்த bjp இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பறந்து விரிந்து இருக்கு அப்படிங்கிறதான் தினமலருடைய இந்த எக்ஸிட் போல்லிருந்து ஓரளவு நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. தினமலருடைய எக்ஸிட் போல் படி bjp க்கு ஐந்து தொகுதிகள் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவங்க நம்பர்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த ஐந்து தொகுதிகள் என்னென்ன அப்படின்னா தேனி, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், வேலூர், திருநெல்வேலி, தருமபுரி. ஸோ இது மாதிரியான ஒரு டஃப் ஃபைட்டில் ஐந்து தொகுதிகள் வரைக்கும் bjp வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, என்டிஏ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. டெஃபினட்டாக அண்ணாமலைக்கு கிடைத்த ஒரு பெரிய ஒரு சக்ஸஸாக இதை பார்க்கலாம். திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாமல் bjp தலைமையில் தமிழகத்தில் ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணி அந்த அணி இருபத்தி ஐந்து விழுக்காடுக்கு மேலே ஓட் ஷேரை வந்து ஆவரேஜாக வாங்குறாங்க, சீட்டாகவும் கன்வெர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு முக்கியமான ஒரு படியை சக்ஸஸ்ஃபுல்லாக bjp கிராஸ் பண்ண போகிறாங்க ஜூன் நாலாம் தேதி. அது தெரியும் அப்படிங்கிறதான் பெரிய பெரிய அரசியல் வல்லுநர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. ஓகே, தினமலருடைய எக்ஸிட் போலை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.